சமூக வலைதளங்கள்ல தற்போது பேசுபொருளாக இருப்பது நடிகர் விஷாலோட இந்த உடல்நிலை குறித்த விஷயம் தாங்க. விஷாலுக்கு வைரஸ் காய்ச்சல் இருக்கு அப்படின்னும் இதனால இரண்டு மாசங்கள் அவரு பெட் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய குடும்ப மருத்துவர் கூறியிருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவரோட உடல்நிலை குறித்து பலவிதமான தகவல்கள் இணையத்துல வெளியாகி அவருடைய ரசிகர்களை கவலையில ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் போதாது என்று பாடகி Suchitra நடிகர் Vishal குறித்து தன்னுடைய யூடியூப் சேனல்ல வரம்பு மீறி பேசியிருக்காங்க. அதுல விஷாலோட இந்த நிலைமையை பார்த்து பலர் வருத்தப்பட்டு இருக்கிறீங்க. நான் Vishal குறித்து பல வருடத்திற்கு முன்னால் நடந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார்த்திக் குமார் கூட நான் இருக்கும் பொழுது இந்த சம்பவம் நடந்திருக்கு. அடிக்கடி கார்த்திக் குமார் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதை காரணமா காமிச்சு வீட்டுல இருந்து ஓடிடுவாரு. ஒரு நாள் கார்த்திக் குமார் இல்லாத போது யாரோ கதவை தட்டக்கூடிய சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்து பார்த்த போது Vishal கையில ஒயின் பாட்டிலோட நின்னுட்டு இருந்தாரு. அப்போது அவர் போதையில இருந்தார் அப்படின்றது எனக்கு அவரை பார்க்கும் போதே தெரிஞ்சிருச்சு. அவரு கார்த்திக் குமார் இல்லையா அப்படின்னு கேட்டாரு. நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே நான் உள்ளே வரவா என்று கேட்டார். நான் நோ என்று சொல்லிட்டேன். உடனே அவர் கையில இருக்கக்கூடிய ஒயின் பாட்டிலை என்னிடம் நீட்டி இதற்காகத்தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. கார்த்திகுமார் இல்லாத நேரமாக பார்த்து வீட்டுக்கு வந்து எனக்கு ஒயின் கொடுத்தாரு Vishal. நான் அந்த ஒயின் பாட்டிலை வாங்காமல் கௌதம் மேனன் அலுவலகத்துல தான் கார்த்திகுமார் இருக்கிறாரு, அங்க போய் இந்த ஒயின் பாட்டிலை கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில அவனை திட்டிட்டேன். அது அவன் காதுல விழ போக என்ன நீங்க ஏதோ சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்போது நான் உங்களை ஏதோ சொல்லல, ஒரு பூனை அடிக்கடி இப்படி தொல்லை பண்ணும், நீங்க போங்க அப்படின்னு சொல்லி கதவை சாத்திட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி மோசமானவர் தான் Vishal. அவர் நன்றாக குணமடைய வேண்டும் என்று தான் அனைவரும் பிரார்த்தனை செஞ்சிட்டு இருக்கீங்க. அன்று ஒயின் பாட்டிலை கையில் பிடித்துக் கொண்டிருந்தார். அந்த கையால இப்போது மைக்க கூட பிடிக்க முடியாம நடுங்கி போய் நின்னுட்டு இருக்காரு. அதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு Suchitra அந்த வீடியோல பேசியிருக்காங்க. சுசித்ராவோட இந்த வீடியோவை பார்த்த இணையவாசிகள் ஒருவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல இப்படி அவரை பற்றி வரம்பு மீறி பேசுவது சரியில்லை, பல விஷயத்தை தைரியமாக பேசக்கூடிய Suchitra முன்பே Vishal இப்படி நடந்து கொண்டார் என்று சொல்லியிருக்கலாமே, இப்போ எதற்காக இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லணும் அப்படின்னு இணையவாசிகளும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. Suchitra பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.